அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குறது அருமையான கன்றுக்குட்டி தான் பார்க்க போகிறோம். இந்த கன்றுக்குட்டி போட்டு கரெக்டாக ஒரு மூன்றரை மாதம் ஆன கன்றுக்குட்டி. இந்த கன்றுக்குட்டி முதுகில் அடிபட்டு சலம் பிடிச்சி புழுவும் பிடிச்சிருச்சு. இந்த கன்றுக்குட்டி ஒரு சுணக்கமாக படுத்துருந்துச்சு. அதை வரட்டி விட்டோன்னே எப்படி போகுது பாருங்க. வாழை ஆட்டிக்கிட்டே அந்த புழு முண்டை முண்டை வாழாக்கி ஆட்டிக்கிட்டே ரொம்ப சிரமப்பட்டு அந்த கன்றுக்குட்டி போகுது. இந்த கன்றுக்குட்டிக்கு உடனே மருந்து போட்டால் தான் மாறும். கரெக்டாக அது எலும்பு பகுதியில் அடிபட்ட வாசி அந்த கன்றுக்குட்டி வந்து ரொம்ப சிரமப்படுது. நிறைய பேர் இப்படி தான் கன்றுக்குட்டி மாட்டையும் வந்து அவுத்து விட்டுறாங்க. அது காட்டுலேயும் பொது இடங்களில் கன்றுக்குட்டி போட்டு அது இந்த மாதிரி வண்டி இதில் அடிபட்டு இந்த கன்றுக்குட்டி வந்து இறக்கறதுக்கு கூட நேரிடும். நம்ம அப்படி இறந்துச்சுன்னா நம்ம மாடும் கன்றுக்குட்டி தான் இப்போ இதாகும். மாடு பால் கறக்காமல் ரொம்ப கஷ்டப்படும். இது கன்றுக்குட்டிக்கும் பா பாதிப்பு, மாட்டுக்கும் பாதிப்பு. நம்ம விவசாயி பொதுமக்கள் மாடு வளர்த்தா அதை பாதுகாப்பாக வளர்த்தா தான் நம்மளுக்கு பயன்பெறும். இதே மாதிரி உங்கள் கன்றுக்குட்டியை பயன்படுத்தாதீங்க. இந்த வீடியோ.